வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னடா குட்டி குட்டியாக ரொட்டி சுடுறேன்னு தான் பார்க்குறீங்க. இது ஒரு ஆரோக்கியமான மாலை நேர சிற்றுண்டி. எண்ணெய் தேவையில்லை, சீனி தேவையில்லை. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நாங்கள் எங்களோட வத்தாளங்கிழங்கில் தான் இந்த சிற்றுண்டியை செய்ய போகிறோம். வத்தாளங்கிழங்கை நல்லா கழுவிட்டு தோலோடு இப்படி துண்டுகளாக வெட்டி கொள்ளுவோம். வெட்டின கிழங்கு துண்டுகளை நாங்கள் நீத்துப்பட்டியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆவியில் அவிய வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நான் அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கிறேன். கிழங்கு நாங்கள் அவிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு தோலை உரித்து எடுத்துக்கொள்ளுவோம். கிழங்கு வகைகளிலேயே உடலுக்கு அவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய கிழங்கு இந்த வத்தாளங்கிழங்கு. இப்போ நீரிழிவு நோய் இருக்கிற ஆட்கள் கூட இந்த கிழங்கை அளவாக சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு வரக்கூடிய பூச்சி தொல்லைகளையும் இந்த கிழங்கு கட்டுப்படுத்தும். நாங்கள் கிழங்கை தோல் உரித்து எடுத்துட்டோம். இப்போ இருக்க வடிவாக கையால் இந்த கிழங்கை மசிச்சு நல்லா குழச்சி கொள்ளுவோம். கிழங்கை மசித்ததுக்கு பிறகு நாங்கள் அதில் கோதுமை மா சேர்த்துக்கொள்வோம். நான் இதில் 1 கப் கோதுமை மா சேர்க்கிறேன், 160 கிராம். அதோட அரைக்கரண்டி ஈஸ்ட் போட்டுக்கொள்கிறேன். அதே கரண்டியால் 2 கரண்டி சீனி போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இதில் நான் 50 கிராம் ப்ளம்ஸ் எடுத்திருக்கிறேன். அதையும் நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். வத்தாளங்கிழங்கு ப்ளம்ஸ் ரெண்டுமே உடம்புக்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக குழைக்க வேணும். அந்த மாவும் கிழங்கும் ஒன்றாக சேர்கிற அளவுக்கு நாங்கள் கையால் கலந்து விட்டு குழைக்க வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் இளஞ்சூடான தண்ணி விட்டு குழைச்சி கொள்ளுவோம். ஈஸ்ட் பயன்படுத்தும் போது எப்போவுமே நீங்கள் தண்ணியை தான் கவனமாக பார்க்க வேணும். தண்ணி வந்து நகைச்சூடு அளவு தான் இருக்க வேணுமே தவிர கொஞ்சமன்னாலும் சூடு கூடினால் ஈஸ்ட் பொங்காது, மாவு வீணாக போயிடும். நீங்கள் இந்த சிற்றுண்டியை காலமாக பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கும் செய்து கொடுத்து அனுப்பலாம். மாலை நேரங்களில் பிள்ளைகள் கிளாஸ் முடிஞ்சு வர நேரம் இப்படி செய்து வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. பெருசாக இனிப்பும் இருக்காது. நாங்கள் ப்ளம்ஸ் போட்டிருக்கிறோம். ப்ளம்ஸோடு சேர்த்து இதை சாப்பிடக்குள்ள அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். முதல்ல செய்யக்குள்ள நீங்கள் கொஞ்சமாக செய்து பார்த்துட்டு பிறகு நீங்கள் கணக்கு செய்யுங்க. இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து நாங்கள் இப்படி கிழங்குகளை அவிச்சு கொடுத்தா சாப்பிட்றது குறைவு. நாங்களெல்லாம் சின்ன காலத்தில் நல்லா தாராளமாக இதை சாப்பிட்ருப்போம்.
இப்போ பிள்ளைகளுக்கு நிறைய தெரிவுகள் இருக்குது, நிறைய சிற்றுண்டிகள், நிறைய ஸ்நாக்ஸுகள் எல்லாம் இருக்கிறபடியாக இந்த கிழங்கு வகைகளை பிள்ளைகள் பெருசாக நாடுறதில்லை. அதனால் நாங்கள் அந்த கிழங்கு வகைகளை மாற்று வழிகளில் செய்து கொடுப்போம், பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய மாதிரி. இப்போ நாங்கள் மாவை நல்லா நீட் பண்ணிட்டோம். விரிசல்கள் இல்லாமல் வடிவாக குழச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு மேலால் நாங்கள் எண்ணெய் கொஞ்சம் பூசி விட்டுட்டு இதை மூடி அப்படியே ஓரமாக வைப்போம். நாங்கள் மேலாலே ஒரு பொலித்தீன் கவர் ஒன்றை போட்டு ஒரு தட்டால் மூடி ஒரு சூடான இடத்துல வைப்போம், காற்றுப்படாத இடத்துல. இப்போ நான் 1.5 மணித்தியாலத்துக்கு பிறகு தான் திறந்து பார்க்குறேன். எனக்கு இந்த மா பொங்குறதுக்கு சரியாக 1 மணி நேரமும் 30 நிமிஷமும் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் கையால் அழுத்தி விட்டு கொள்ளுவோம், உள்ளுக்குள்ளே காற்று வெளியேறட்டும். இனி நாங்கள் இந்த மாவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எங்களுக்கு தேவையான அளவு மாவை எடுத்து குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி கொள்ளுவோம். உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் பெரிய ரொட்டி மாதிரியும் இதை சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். உள்ளங்கையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு இதை நல்லா உருண்டையாக்கிட்டு வடிவாக அப்படியே கையிலேயே வச்சு தட்டி எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நாங்கள் அப்படியே மாவை எடுத்து ஒரு போட்டுக்கு மேலே போட்டுட்டு நல்ல வடிவாக எல்லாத்தையும் மட்டப்படுத்தி சமனாக தட்டி விட்டுக்கொண்டு இதை நாங்கள் வட்ட வட்டமாக வெட்டியும் எடுக்கலாம். மேலால் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு மற்ற பக்கமும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெயை பூசிக்கொண்டு நாங்கள் இதை வெட்டி எடுப்போம். எல்லாத்தையும் சமப்படுத்தினதுக்கு பிறகு நாங்கள் ஒரு கிளாஸோ அல்லது போத்தல் மூடி ஏதாவது உண்டால நாங்கள் அப்படியே வட்டம் போட்டுக்கொள்ளுவோம். வட்டத்தை போட்டுட்டு எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். அந்த மிஞ்சுற மாவையும் நாங்கள் திரும்ப எடுத்து குழச்சிட்டு அதையும் அப்படியே திரும்ப பரத்தி விட்டு வட்டமாக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த குட்டி குட்டி வட்டத்தை பார்த்தாலே பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஆசை வரும். எல்லா மாவையும் வட்டமாக்கி எடுத்துக்கொண்டு நாங்கள் தோசைக்கல்லில் எங்களோட இந்த குட்டி ரொட்டிகளை சுட்டு எடுப்போம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு எண்ணெய் பூசி இருக்கிறேன். கல் சூடானதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட குட்டி வட்டங்களை தோசைக்கல்லில் அடுக்கி கொள்ளுவோம். அடுப்பை அளவான நெருப்பில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். நீங்கள் நெய் இருந்தால் மேலால் நெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளலாம், அல்லது எண்ணெய் என்றாலும் கொஞ்சம் மேலால் விட்டுக்கொள்ளலாம். நான் இதில் எண்ணெய் தான் விடுறேன். எல்லா அம்மாக்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறது என்னன்னு சொன்னால், எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான சாப்பாடுகளை பிள்ளைகளுக்கு வீட்டில் செய்து கொடுங்க. கடைகளில் கண்டதுகளையும் வேண்டி கொடுக்காதீங்க. எங்களை ரொட்டி தயாராகிட்டுது. எல்லாரும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.